ஓம் தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே. காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய Abirami Andhadi பாடல் 29. சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி திகழும் பரா சத்தியும் சத்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார். முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியினுள்ளே புறக்கும் புறத்தையன்றே. உலகத்துல நம்ம எல்லாரும் எத்தனையோ காரியங்களை சாதிக்கணும்னு ஆசைப்படுவோம். பள்ளிக்கூடம் தொடங்கணும், எத்தனையோ பேருக்கு சேவைகள் செய்யணும். அது சுயநலமான ஆசையாக இருக்கலாம், பொதுநலமான ஆசையாக இருக்கலாம், இவ்வளவு சாதாரணமான ஆசையாக இருக்கலாம், பெரிய எண்ணத்தை உடைய ஒரு ஆசையாகவும் இருக்கலாம், நிறைய பேருக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயமாகவும் அது இருக்கலாம். ஆனா ஆசைப்படுறோமே தவிர ஆசைப்பட்டதை நிறைவேற்றக்கூடிய சாமர்த்தியம் நமக்கு இருக்கா? திருவள்ளுவர் சொல்றார், எண்ணிய எண்ணியாங்கு எய்துப. நீ எப்படி நினைக்கிறியோ நினைச்சதை நினைச்சபடியே சாதிப்பான். யாரு? எண்ணியார் திண்ணியராக பெறின். எவனுக்கு மனத்திண்மை, இந்த செய்த செயலை செய்து முடிப்பேன் அப்படிங்கிற ஒரு வினை திட்பம் இருக்கோ, ஸ்ட்ரெங்த் இருக்கோ, அவனாலதான் அந்த காரியத்தை செய்து முடிக்க முடியும். யாரோ ஒரு மனிதரின் அறிவுக்கு உட்பட்ட ஒரு விஷயம், ஏதோ ஒரு சின்ன ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும், ஏதோ ஒரு சின்னதா ஆரம்பிச்ச விஷயம் கடைசியில பார்த்தா பெரிய பிரம்மாண்டமா பெரிய லெவல்ல பெரிய நிறுவனமாக பல கிளைகளோட உழைத்து நிற்கும். நம்ம பாக்குறோம் இன்ஃபோசிஸ் ஃபவுண்டேஷன் எத்தனையோ பேர் எல்லாம் ஒரு மனிதரின் அறிவுக்கு, அவருடைய ஒரு மனிதரின் ஒரு நல்ல ஆசை, அது வந்து பெரிய விருட்சமாகி எத்தனையோ பேருக்கு அது உபகாரமாக, நாட்டின் வளர்ச்சிக்கு உபகாரமாக பெரிய அளவுல இருக்கிறத நம்ம பாக்குறோம். இதெல்லாம் எப்படி சாத்தியம், எப்படி வரும், மனத்திண்மைங்கிறது எப்படி வரும்னு கேட்டா, யாருக்கு ஃபர்ஸ்ட் வந்து மன ஒருமைப்பாடுங்கிறது ரொம்ப முக்கியம். யாரால சாதிக்க முடியும்? இப்ப ஆஞ்சநேயர் ஏதாவது வேணும்னு சொன்னா நம்ம வந்து ஆஞ்சநேயர் கிட்ட பிரார்த்தனை பண்ணணும்னு சொல்றோம். ஆஞ்சநேயர் எல்லாத்தையும் அசாத்திய சாதக சுவாமி, எல்லாத்தையும் அசாத்தியமான விஷயங்களை கூட சாதிச்சு கொடுக்கக்கூடிய மனத்திண்மை ஆஞ்சநேயருக்கு உண்டுன்னு சொல்றோம்.
ஆஞ்சநேயருடைய போஸ்டர்ஸ் நிறைய இடத்துல பார்த்துருப்போம். தியானம் பண்ற மாதிரி தான் நிறைய இடத்துல ஆஞ்சநேயர் கை வணங்கிய வண்ணம் இருப்பார், கை கூப்பிய வண்ணம் இருப்பார், இல்லாட்டினா தியான போஸ்டர்ல இருப்பார். தியானத்தை பழகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். மன ஒருமைப்பாடு அப்பதான் வரும். மன ஒருமுகப்பாடு வர வர, கான்சென்ட்ரேஷன் வர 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 நமக்கு நம்ம நினைக்கிற காரியத்தை இன்னும் நல்லா இன்னும் நல்லா இன்னும் நல்லா அந்த பெர்செப்ஷன் நன்னாகும். இப்ப நம்மளுடைய எண்ணங்களுடைய பெர்செப்ஷன் பெட்டர் ஆக ஆக அது செயலாக மாறும் பொழுது அது கண்டிப்பாக வெற்றியில் தான் அது சென்று முடியும். இதே மாதிரி நிறைய யோகிகள்லாம் என்ன பண்ணாங்க, அம்பாளை நினைச்சு நிறைய தியானம் பண்ணாங்க, இறைவனை நோக்கி நிறைய தவம் பண்ணாங்க, நிறைய சமாதி அபியாசம் நிறைய பண்ணாங்க சித்தர்கள் முனிவர்கள் அவங்கெல்லாம். அப்ப அவங்களுக்கு நிறைய ஆற்றல்கள் ஏற்பட்டது. அது வந்து பவர் ஆஃப் கான்சென்ட்ரேஷன், அது அவ்வளோ ஒரு முக்கியத்துவம். அது இந்த மனசை ஒருநிலைப்படுத்தி ஒரு விஷயத்துல செலுத்தும் பொழுது அது பயங்கரமான மனதினுடைய ஆற்றல் பல மடங்கு போகும். இப்ப நிறைய அவங்களுக்கு சக்திகள்லாம் கிடைக்கும். அவங்கள வந்து அவங்களுடைய உடம்ப வந்து சின்னதா ஆக்கிக்க முடியும், பெருசா ஆக்கிக்க முடியும், அவங்களால வந்து நீரின் மேல் நடக்க முடியும், நெருப்பு தங்களை சுடாத மாதிரி பண்ணிக்க முடியும், அந்தர்தானமாக முடியும். அதாவது ஒரு இடத்துல இருந்துகிட்டு மத்தவங்க கண்களுக்கு தெரியாத மாதிரி தங்களை மாற்றிக்கொள்ள முடியும், காற்றை போல ரொம்ப லைட்டா அவங்களுடைய உடம்பு வச்சுக்க முடியும். இந்த சித்திகள்லாம் ஆஞ்சநேய சுவாமிக்கு கூட இருந்தது. அஷ்ட சித்தி நவநிதிகே தாத்தா இல்லையா? இந்த சித்திகளாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அன்னை மட்டும்தான். இது அம்பாளினுடைய பெரிய அருள்ல ஒரு கிரணம் அப்படின்னு, சூரிய பிரகாசத்துல ஒரே ஒரு கிரணம் எப்படியோ அந்த மாதிரிதான் வந்து இந்த அஷ்டமகா சித்திங்கிறது. அம்பாளுடைய அருள் அப்படிங்கிற சூரியன்ல ஒரு கிரணம் அப்படிங்கிறது தான் இந்த அஷ்டமகா சித்தி. இன்னும் அம்பாளுடைய அருள்ங்கிறது நம்மளால நம்மளுடைய எண்ணத்திற்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது. அம்பாளுக்கு ஒரு நாமா இருக்கு, மகா சித்திகி, 224வது நாமா. அதனால சித்தியும். அடுத்தது சித்தி தரும் தெய்வமாகி திகழும் பராசக்தியும். அம்பாள் வந்து பராசக்தியா இருக்கா, அவளுக்கு மேல எதுவும் இல்லை. அவள் தான் இந்த அத்தனை ஜகத் அத்தனை சிருஷ்டி பண்ணினவள் அவள் தான். விஷ்ணு, சிவன், பிரம்மா எல்லாரையும் சிருஷ்டி பண்ணினவள் அவள் தான். அவள் தான் அந்த ஜெகத் கர்த்தா, எல்லாமே அவள் தான். இப்போ பராசக்தி, அவளுக்கு மேற்பட்ட ஆற்றல்ங்கிறது வேற ஒண்ணும் இல்லை. இப்ப அவள் தான் பராசக்தியாகவும் இருக்கா. சித்தி தரும் தெய்வமும் அவளே. இந்த சித்திகளை இந்த முனிவர்களுக்கு, இந்த சித்த புருஷர்களுக்கு கொடுக்கக்கூடிய, அவர்களை சித்தர்களாக்கியது யாருன்னு கேட்டா அதுவும் அம்பாள் தான். இந்த சித்திகளை தரக்கூடியவளும் அவளே. அதனால்தான் சித்தேஸ்வரி, சித்த மாதா 471 சித்தேஸ்வரி, சித்த மாதா 473, இந்த மாதிரி நாமாக்கள்லாம் இருக்கு.
பராசக்தி அப்படின்னே ஒரு நாமா இருக்கு. 572. சித்தி தரும் தெய்வமாகி அந்த அந்த சித்திகளை கொடுக்கக்கூடிய அன்னையாகவும் அம்பாளே இருக்கா. அதுக்கப்புறம் என்ன, சக்தி தழைக்கும் சிவமும். நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், நிறைய நம்ம இந்த பாடல்கள்லையும் பார்த்திருக்கோம். அம்பாளும் சிவபெருமானும் வேற வேற கிடையாது. சக்தி இல்லாம சிவன் இல்லை, சிவன் இல்லாம சக்தி இல்லை. Matter and energy. இப்போ வந்து சன் அப்படின்னு சொன்னா அந்த சன்னுடைய சூரியனுடைய உஷ்ணத்தன்மையாக இருப்பவள் அம்பாள். அதனால சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் சிவன் செயல்பட முடியாது. அதனால இந்த சக்தி தழைக்கும் சிவமும், சிவமூர்த்தி சிவபெருமானாக இருப்பவளும் இந்த அம்பாளே. சிவமூர்த்தி அப்படின்னு ஒரு நாமா இருக்கு. 407. இந்த சக்தி தழைக்கும் சிவமும், சக்தியினால் தழைக்கக்கூடிய இந்த சிவபெருமானாக இருக்கக்கூடியவளும் அவளே. தவம் முயல்வார் முக்தியும். நிறைய பேர் நிறைய விஷயத்துக்காக பிரார்த்தனை பண்றோம் அம்பாளை. நிறைய தவம்லாம் பண்றாங்க, நிறைய தியானம் பண்றாங்க, நிறைய பிரார்த்தனைகள் பண்றாங்க, கோவில்ல அங்க பிரதர்ஷனம் பண்றாங்க. எல்லாரும் ஏதேதோ பிரார்த்தனை வச்சிருக்காங்க. கஷ்டத்துல இருந்து என்னை காப்பாத்து, இந்த துன்பத்துல இருந்து காப்பாத்து, இல்ல எனக்கு பெரிய பதவியை கொடு, என்னுடைய குழந்தைகளுக்கு உடல் நலனை கொடு, எத்தனையோ விஷயத்துக்காக எல்லாரும் பிரார்த்தனை பண்றாங்க. ஆனா நிஷ்காமியமா, அதாவது ஒரு எந்த விதமான ஒரு காமிய பிரார்த்தனையும் இல்லாம அம்பாள் மட்டுமே, அம்பாளின் பாத சரணங்களில் நான் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்துக்காக தவம் செய்யறாங்க. இப்படி தவத்தில் முயற்சி செய்கின்றவர்களுக்கு முக்தியை அளிக்கக்கூடியவளாகவும், முக்தியும், முக்தினா என்னது? எப்பவும் இருக்கக்கூடிய நிலையான ஆனந்தம், நிலையான ஆனந்தம், நிலையான அமைதி. அமைதிக்கும் ஆனந்தத்துக்கும் தான் வந்து முக்தின்னு பேரு. அம்பாள் வந்து ஆனந்த ஸ்வரூபிணி இல்லையா? அதனால அந்த முக்தியாகவும் அவளே இருக்கிறாள். தவம் அல்வாருக்கு முக்தியை கொடுக்கறா. அந்த முக்தி ஸ்வரூபிணியும் அம்பாளே தான். முக்தி ஸ்வரூபிணி 737வது நாமம். அதுக்கப்புறம் என்ன, முக்திக்கு வித்தும். முக்தி எதனால கிடைக்கும்? முக்தியோட வித்து எது அப்படின்னு பார்த்தோம்னா முக்திக்கு விதையாக இருக்கக்கூடிய அந்த ஞானம். ஞானத்தினாலதான் முக்தி கிடைக்கும். அந்த ஞானம், அந்த ஞானமே திருவுருவாக யார் இருக்கான்னு கேட்டா அம்பாள் தான் இருக்கா. அதனால அந்த முக்தியை தரக்கூடிய ஞானமாக இருப்பவளும் அம்பாளே. உலகம் அனைத்தும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற அந்த பரம்பொருள் தத்துவம் தான் அதுதான் நாம. அந்த பரம்பொருளுக்கு வேறாக நான் இல்லை அப்படிங்கிற ஞானம் தான் முக்திக்கு வழி. இந்த முக்திக்கு வித்தாக இருப்பவளும், வித்தாகிய ஞானமாக இருப்பவளும் அம்பாளே. அதுக்கப்புறம் என்ன, வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும். ஞானம் இருக்கு, அந்த ஞானம் ஸ்புரிக்கிறது அப்படிங்கிறது முளைத்து எழுந்த அந்த புத்தின்னு சொல்லக்கூடிய அந்த புத்தியில ஞானம் ஸ்புரிக்கிறது. அந்த புத்தியாகவும் இருக்கக்கூடியவளும் அம்பாளே. நம்ம அறிவுக்குள்ளார இருந்து நம்மள அறிய வைக்கிறவ யாரு அப்படின்னு கேட்டா அது அம்பாள் தான். அறிவு இருக்கு, ஆனா எல்லாருடைய அறிவும் செயல்படுறதா? நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறோமா? நம்ம ஏதாவது ஒண்ணு அறிகிறோம், ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு மனசுல ஸ்புரிக்கிறது அப்படின்னா அந்த விளக்கின் சுடராக இருப்பது போல நம்மளுடைய அறிவுல அந்த நம்ம அறிவை உணர்த்துவதும், நம்முடைய அறிவை உணர்த்துவதும் அவளே. அந்த வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும், ஞானம் ஸ்புரித்திருக்கின்ற அந்த புத்தியாக இருப்பவளும் அம்பாளே. அது மட்டுமல்ல, புத்தியினுள்ளே புறக்கும், அந்த புத்திக்குள்ளார இருந்து நைத்தியம் பாதுகாக்கிறாள் அம்பாள். புறக்கிறதுனா பாதுகாத்தல், நைத்தியம் பாதுகாக்கின்ற புறக்கும் புறத்தை அன்றே. இப்ப நம்ம சொன்ன அஷ்டமா சித்திகள்லேருந்து இந்த சித்திகளை தரக்கூடியவளும் அவளே. அப்புறம் பராசக்தியாக அவளே இருக்கிறாள், சிவபெருமானாக அவளே இருக்கிறாள், முக்தியை வழங்குகிறாள், முக்திக்கு காரணமாகிய ஞானமாக இருக்கிறாள். இந்த ஞானம் ஸ்புரிக்கின்ற அந்த புத்தியாகவும் அந்த புத்தியினுள்ள இருந்து எல்லாரையும் ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் நம்ம சொன்ன அத்தனை விஷயங்களாகவும் இருப்பது அவளே. எல்லாமாகி இருப்பவள் அவளே, அனைத்தும் அவளே, அனைத்து ஆற்றலும் அவளே, அனைத்து எங்கெல்லாம் நம்ம உயர்வை பார்க்கிறோமோ அது அத்தனையுமாக இருப்பவள் அவளே. எங்கெல்லாம் நம்ம ஆஹா எவ்வளவு அழகா பாடுறாங்க, எவ்வளவு நல்லா பேசுறாங்க, எவ்வளவு நல்லா சிந்திக்கிறாங்க, நல்ல சிந்தனையாளர் அப்படின்லாம் சொல்றோமே, எல்லா ஆற்றலும் அவளே. எங்கெல்லாம் நம்ம பாக்குறோமோ அது எத்தனையும் அவளுடைய விபூதி. அப்படிப்பட்ட புறத்தை அன்றே, புறத்தை அப்படின்னா புறத்தை பாதுகாக்கிறவள், மூன்று உலகங்களையும் பாதுகாக்கிறவள் அம்பாள். புறக்கும் புறத்தை, மூன்று உலகங்களுக்கும் அதிபதியாக பாதுகாப்பாக இருப்பவள் அவளே. புறத்தை அன்றே அவள்தான் எல்லாமாக இருக்கிறாள் அப்படிங்கிறதா இந்த பாட்டினுடைய பொருள். நம்ம பார்க்கின்ற அனைத்துமாக நமக்கு நிறைய விஷயங்களை அவள் வழங்குகிறாள். ஆனால் வழங்கக்கூடிய விஷயமாகவும் அவளே இருக்கிறாள். நமக்கு அவளை ஆற்றலை அளித்தாள் அப்படின்னு சொன்னா, ஞானத்தை கொடுத்தாள் அப்படின்னு சொன்னா, அந்த ஞான ஸ்வரூபமாக இருக்கிறவளும் அவள் தான், அந்த ஆற்றலின் ஸ்வரூபமாக இருப்பவளும் அவள் தான். பதவி கொடுக்குறாளா, பதவியின் ஸ்வரூபம் என்னெல்லாம் அவகிட்ட இருந்து நம்ம பெறறோமோ அது அனைத்துமாக யார் இருக்கான்னு கேட்டா அம்பாள் தான் இருக்கா. எல்லாம் அவளே அப்படிங்கறதா இந்த பாடலினுடைய பொருள்.
ஆக அஷ்டமகா சித்தியாகவும் அந்த சித்தியை கொடுக்கக்கூடிய அன்னையாகவும் தெய்வமாகி திகழக்கூடிய பராசக்தியாகவும் அந்த சக்தி தழைத்திருக்கின்ற சிவபெருமானாகவும் தவம், அதாவது எந்த விதமான நோக்கமும் இன்றி அவளை அடைவதே நோக்கம், அவளையே நோக்கமாக கொண்டு தவம் செய்வோருக்கு முக்தி அளிக்கக்கூடியவளாகவும் அந்த முக்தியின் ஸ்வரூபமாகவும் அந்த முக்தி எதனால் கிடைக்கப் பெறுகிறதோ அந்த ஞான ஸ்வரூபிணியாகவும் அவளே இருக்கிறாள். இந்த ஞானம் துலங்குகின்ற புத்தியாகவும் அவளே இருக்கிறாள். அந்த புத்திக்குள்ள இருந்து அனைத்தையும் பாதுகாக்கும் திரிபுர சுந்தரியாகவும் மூன்று லோகத்திற்கும் தலைவியாகவும் எல்லாமாகவும் அவளே இருக்கிறாள் அப்படிங்கிறது இந்த பாட்டு. சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி திகழும் பரா, சக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார், முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியினுள்ளே புறக்கும் புறத்தையன்றே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜகதம்பார்ப்பணமஸ்து.